My dear friends, எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கும் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான, எல்லாருமே என்கிட்ட ரொம்ப நாள் கேட்டுட்டு வந்த ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறீங்க. ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஏபிசி ட்ரிங்க் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே வந்து என்னதான் ஃபேஸ்க்கு வந்து நம்ம நிறைய க்ரீம்ஸ் வந்து யூஸ் பண்ணாலும் டாக்டர்ஸ் எல்லாமே, டாக்டர்ஸ் இன்னும் நிறைய பேர் வந்து கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, நம்ம வந்து இன்டேக் எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அந்த அளவு வந்து நம்மளோட ஃபேஸ் வந்து க்ளோ ஆகும்னு. ஃபஸ்ட்டு அது வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், தண்ணி நிறைய குடித்தாலும் நம்மளுக்கு ஃபேஸ் ட்ரை ஆகாமல் கொஞ்சம் க்ளோ வரும். அட் the same time வந்து ஏபிசி வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. A for apple, B for beetroot, C for கேரட்டும் எடுத்துக்கலாம், இல்லைனா ஏ ஃபார் ஆம்லா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. பட் இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு, நானும் என் தங்கச்சி எல்லாம் யூஸ் பண்ணுற ஒரு ஹெல்த் ட்ரிங்க், அது வந்து பாலில் நம்ம போட்டு டெய்லி வந்து குடிச்சுக்கலாம்.
காஃபி டீ எல்லாம் இப்போ கெடுதல். அதெல்லாம் அதுக்கு பதிலாக இந்த ட்ரிங்க், இந்த பவுடர் போட்டு குடித்தா நல்லா சத்து, நல்ல
நம்மளுக்கு உடம்புக்கும் சத்தும் வரும். அட் the same time வந்து நல்ல ஒரு ஏஜ் ஆனவங்களுக்கு வந்து நல்ல ஒரு health drink and also வந்து நல்ல கலர் கொடுக்கும் ஃபேஸ்க்கு வந்து.
ஏஜ் ஆனவங்க healthy drink, ரோஸ் மில்க் மாதிரி இருக்கும், டேஸ்ட் இருக்கும். அதில் பாதாம் முந்திரி விருப்பம் இல்லை போடலாம், இப்போதைக்கு இங்கே இல்லை. அளந்து இந்த மூணு இதையும் வச்சு ரெடி பண்ணி காட்டுறோம்.
வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு செய்கிறோம். ஆக்சுவலி ஆமாம், பாதாம் முந்திரி இருந்தாலும் அதில் நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம்.
இருங்க காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஆப்பிள், பீட்ரூட், கேரட் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ வந்து இதை ரெடி பண்ணுறது வந்து எப்படின்னா, இது எல்லாத்தையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக நல்லா சீவுவோம்ல நம்ம, இந்த மாதிரி ஸ்க்ரேப்பர்ஸில் வந்து நல்லா சீவிட்டு தோல்லாம் எடுத்துகிட்டு இந்த ஸ்க்ரேப்பரில் போட்டு நல்லா சீவிட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்கணும்.
இது தோல் ஸ்க்ரப் பண்ணிட்டு
ஏன்னா நீங்கள் அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி போட்டு அரைச்சிங்க அப்படின்னா அதில் வந்து துண்டு துண்டாக வருதாமா, நிறைய துண்டு ஒழுங்காக அரைய மாட்டேதான். இல்லை ஒழுங்காக உங்களால் அரைக்க முடியும் அப்படின்னா இது மூணுத்தையும் தோலை சீவிட்டு மிக்சியில் போட்டு அரைக்கணும். நான் இப்போ காட்டுறேன் அந்த கலவை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து கேரட், பீட்ரூட் அண்ட் ஆப்பிள், இது மூணுத்தையும் தோல் சீவிட்டு அழகாக வந்து பிளெண்ட் பண்ணி பவுலில் வந்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னன்னு நம்ம பார்க்கலாம்.
மீடியம் சைஸில் வந்து பீட்ரூட் எடுத்தேன் நான் 2, அப்புறம் வந்து 2 ஆப்பிள், கொஞ்சம் பெரிய ஆப்பிள், அதுக்கப்புறம் வந்து கேரட், ஒரு 3 கேரட் எடுத்தேன் நான்.
3-4 கேரட் கூட போட்டுக்கலாம், அவ்வளோ செஞ்சுக்கலாம்.
உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு கட்டாயம் நாட்டு சர்க்கரை தான் போடணும், வெள்ளை சுகர் வேண்டாம், வேண்டாம் அது உடம்பு கெடுதல்ன்றாங்க. நான் நாட்டு சர்க்கரை தான் போட்டு பண்ணுவேன் எப்போதும்.
நாட்டு சர்க்கரைன்னு என்ன சொல்கிறாங்கன்னா பனை வெல்லம், அதை தான் வந்து இங்கே நாட்டு சர்க்கரை அப்படின்னு சொல்லுவாங்க.
பனை வெல்லம்னு சொல்லுவாங்க
உங்கள் ஸ்ரீலங்காவில்
இந்தியாவில். எங்களோட இதில் பனை, நம்ம ஸ்ரீலங்காவில் ப்ரௌன் கலரில் வர சுகர் நார்மல், நம்ம இப்போ பாவிக்கிற சுகர் போடலாம், சீனி.
ப்ரௌன் சுகர்.
அந்த சீனி போடலாம். அது வெள்ளை சீனியை தவிர்க்கிறது நல்ல. ஒரு கப் இருக்குதுன்னா நான் ஃபுல்லாக இதால் ஒரு கப் சர்க்கரை இந்த வெல்லம் போடுவேன். இது முக்கால் இருக்கிறபடியாக நான் முக்கால் எடுத்திருக்கிறேன்.
இது போடுறோம்.
இது ஃபுல் இல்லை,
எதுக்காக வந்து நாட்டு சர்க்கரை இதிலே போட்டாங்கன்னா, நம்ம பாலை வச்சுட்டு இந்த பொடியை அப்படியே கலந்து குடிக்க வேண்டியதான்.
பாகு இல்லை, நான் எல்லாத்தையும் பால்
பால் பால் பால் பாலில் கலந்து குடிக்கிறதுக்காக சுகரை ஆட் பண்ணிக்கிறாங்க. அதுதான்.
உங்களுக்கு சீனி வேணும், சுகர் வேணுமெண்டா போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த இனிப்போட குடிக்கலாம். ஐயா நீங்கள் இதை பாவிக்கலாம்.
நல்ல கலர் ஏறும். இதை குடிச்சு பாருங்க, ஒரு மாதம் நல்லா க்ளோ ஆவீங்க.
உண்மைக்கு தான்.
நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க, உங்கள் கலரின் ரகசியம் என்ன? இதுதான் ரகசியம், பாருங்க.
சரி, நான் இப்போ இந்த சர்க்கரை இதை அதுக்குள்ள போடுங்க.
இருங்க,
அடியில் வந்து அடி பிடிக்காத பாத்திரமா இருக்கணும். நான் இப்போ இந்த சட்டி எடுத்துருக்கேன்.
அதாவது வெயிட்டாக இருக்கணுன்றாங்க. இரும்பு சட்டி அடி வந்து
அடி அடி இரும்பு கடாயும் நல்லா, நான்ஸ்டிக்கும் நல்லா.
ம்
இப்போ நான் வந்து இந்த சர்க்கரை ஃபுல்லாக போட போகிறேன்.
ஓகே.
அளவெடுத்த சர்க்கரை, சர்க்கரையில் வெல்லம்,
அதாவது நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை.
வெல்லம் போடுறேன்.
இது வந்து வெல்லம்.
அந்த கூழ் இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுவோம்.
இந்தாங்க கலக்கும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த நாட்டு சர்க்கரையோட நம்ம வந்து இந்த கலந்து வச்சுருக்க ஏபிசியை வந்து மிக்ஸ் பண்ணுறோம். இது நாட்டு சர்க்கரையோட இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க.
வந்து உங்களுக்கு இன்னும் இனிப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ஓகே.
இல்லை எங்களுக்கு தனியாக பீட்ரூட், தனியாக ஆப்பிள், தனியாக கேரட் மாட்டு வேணுமென்னு சொன்னால் நீங்கள் தனித்தனி செய்திருக்கலாம். நான் இது மூணையும் செய்து வைக்கிறதால எங்களுக்கு அது நல்லா இருக்குது.
ஏன்னா நாங்கள் சுகர் போட்டு குடிக்க மாட்டோம், அப்படியே இதை கலந்து பாலில் குடிச்சிருவோம். அதனால இது கரெக்டாக இருக்கும்.
நான் இப்போ வந்து டீ காஃபியெல்லாம் நிறுத்திட்டு இப்போ காலையில் இதுதான் நான் குடிக்கிறேன். நான் அந்த அளவுக்கு நல்லா டீ குடித்தா அது பால் கலந்து குடித்தா கூட தனி குடித்தா நல்லா.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது அடுப்பை எரிச்சிட்டு அடுப்பில்
கைவிடாமல் கிண்டணும். ஏனெண்டா இது தெறிக்கும். இந்த கொதிச்சு வரக்குள்ள அதை ஒரு மூடி போட்டு மூடணும். ஏனெண்டா இது எல்லா இடமும் தெரிச்சு இதாகும். நான் அதை காட்டுறேன்னு பாருங்கள். குறைச்சிட்டு கொஞ்சம் இந்த இதை வச்சு இதை இப்போ கொதிக்கட்டும்.
நல்லா கொதிச்சிட்ருக்கு.
எவ்வளோ வச்சது கொஞ்சம் வத்தி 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 வரும். அந்த பதம் வந்தோடனே காட்டு.
தெரிக்குது. இங்கே பாருங்கள், வெளியிலலாம்.
இதை கிண்டக்குள்ள கையில் தெறிக்கும். அதால் இவரை இப்படி வச்சிருவோம்.
மூடி வச்சிடணும்.
வச்சுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சிருவோம்.
தெரித்ததன் அடையாளம். ஸோ இப்போ இதை வந்து அப்படியே மூடி வச்சிடலாம்.
தெறிக்கும். ஒரு அரை வாரம் ஆகும் அது செட் ஆகி வேற தள்ளு.
நான் மோர் தென் half an hour மேலே இது வந்து செஞ்சிட்ருக்கோம். இப்போ எந்த நிலைமையில இருக்குன்றதை பார்ப்போம். தெறிக்க வைக்காதீங்க.
அதுக்கு நான் தெறிக்க வைக்கிறேன்.
இங்கே பாருங்க, இப்போ வேறு லெவலில்
இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தால் இதை காய வைக்கிற இதுக்கு வந்துடும்.
லாங் ப்ராசஸ் தான், பொறுமையாக பண்ணணும்.
இப்போ இல்லை
ஸோ இந்த மாதிரி கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
வேர்க்குது.
கொஞ்ச கிண்டி கிண்டி எடுத்துட்டாங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இது கொஞ்சம் ஹார்டு தான் பண்ணுறது. காய வச்சு திருப்பி உருக்கி திருப்பி காய வச்சுட்டு இருக்காங்க.
இதில் கொஞ்சம் வெல்லத்தை கூட போட்டுட்டேன் சொல்லி.
இல்லை கொஞ்சம் வெல்லம் அதிகமாகிடுச்சு. அதனால் எங்கள் அம்மா திருப்பி உருக்குறாங்க, காய வைக்கிறாங்க, உருக்குறாங்க. இந்த ரேஞ்சுக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து அந்த பனை வெல்லம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். அதை நல்லா காய்ச்சிட்டு காய வச்சு கொஞ்சம் மிக்சியில் போட்டு நல்லா உதிர்த்தி பாலில் போட்டு குடிக்க வேண்டியதான். உங்களுக்கு நான் லாஸ்ட்டு வீடியோவில் காமிச்சிருப்பேன். இதில் என்ன எங்கள் அம்மா கிட்ட நான் அப்சர்வ் பண்ணேன்னா, கொஞ்சம் காய வைக்கிற ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதை கிண்டிக்கிட்டே இருக்காங்க, அப்போ தான் வந்து அது காயுது. கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பட் நீங்கள் அதை நல்லா காய்ச்சிட்டு திருப்பி ஒரு பாத்திரத்தை போட்டு காய வைக்கும் போது மட்டும் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது அதை காய வைக்கிறது. இப்போ எங்கள் அம்மா காய வச்சுட்ருக்கதை காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 மினிட்ஸாக அந்த ப்ராசஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ஒரு கஷ்டமான ப்ராசஸ் தான். பட் கஷ்டமான ப்ராசஸ் பண்ணால் தான் வந்து நல்லா வந்து ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கும் இல்லையா? அதுக்கு கஷ்டமாக தான் பண்ண முடியும். இப்படி இப்படி கிளறி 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 வந்து இதை காய வச்சு இதுக்கப்புறம் இது நல்லா ஹார்டானோன்னா இதை மிக்சியில் போட்டு ஒரு உருட்டு ஒரு ட்ரை பண்ணிட்டீங்கன்னா
ம் உருட்டுனா சரி, கிட்டத்தட்ட ஒரு 5 ஹவர் ஆகும் இது காயிறது.
ஆமாம் 5 ஹவர் ஆகுது. ஸோ இதான் மக்களே. இது வந்து நான் இன்னொரு vlogல வந்து அது ஃபுல்லாக காஞ்சிட்டோன்னா அந்த பாலில் போட்டு குடிச்ச பார்த்தீங்களா, அதே பதத்துக்கு தான் வரும். ஸோ இதுதான் வந்து இதோட மெத்தடு. இதை இப்படி தான் செய்யணும். சில பேர் வந்து கேட்கலாம், இதுக்கு நாங்கள் வந்து ஜூஸ் போட்டே குடிச்சிடலாம். இப்போ எங்கள் அம்மாட்டையும் அதான் கேட்டேன், இதுக்கு நான் ஒரு கேரட்டு, ஒரு பீன்ஸ், ஒரு பீட்ரூட்டு, ஒரு ஆப்பிள் வந்து நான் போட்டே குடிச்சிருவேனே. ஆனால் சொல்கிறது ஈஸி, அதை டெய்லி வந்து நம்ம செய்ய மாட்டோம். ஈவன் எனக்குமே அது குடிக்கணும், காலையில் எழுந்து கேரட் ஜூஸ் குடிக்கணும் அப்படின்லாம் ஆசை இருக்கும். ஸோ ஒரு 3 நாள் வந்து தொடர்ந்து பண்ணுவேன். 4வது நாள் வந்து ச்சே டீயே குடிக்கலாம், அதான் ஈஸியாக இருக்குது அப்படின்னு டீயை போட்டு குடிச்சிருவோம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி ஒரு பொடி இருந்ததுன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதை நம்ம பாலில் போட்டு கலந்து குடிச்சிடலாம். வீடியோ பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன்னா, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ட்ரை பண்ணியும் பாருங்கள். பட் என்ன கொஞ்சம் ஆற வைக்கிற ப்ராசஸ் தான் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. எங்கள் அம்மாவாக இருக்க போய் பண்ணிகிட்ருக்காங்க. பட் நான்லாம் வந்து நெக்ஸ்ட் டைம் பண்ண ட்ரை பண்ணுறேன். இப்போ கற்றுக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் டைம் பண்ணுறது வந்து நல்லா ட்ரை பண்ணுறேன் மக்களே. ஓகே, பாய். என் ஹஸ்பண்ட் இப்போ வந்து வெளில போயிருக்காரு, அதான் நான் மட்டும் வீட்டில், அவனும் அம்மாவும் வீட்டில் இருக்கோம். பாய்.